ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். மறுபடியும் நாங்கள் தொடர்ந்து இந்த மாதம் ஒரு முறை ஒரு சுகமில்லாதவர்கள், ஊனமுற்றவர்கள், இப்படியானவர்களை நாங்கள் வெளிக்கொண்டு வருவோமாக. இப்பொழுதும் கூட நாங்கள் பார்க்கிறோம், ஆண்டனி புஷ்பராஜா என்ற சகோதரன், வயசு இருபத்தி ரெண்டு. அவர் சிறுநீரகம் இரண்டும் செயலிழந்துள்ள காரணத்தினாலே நோய்வாய்ப்பட்டிருக்கார். அவருக்கு நிறைய வைத்திய செலவுகள் உண்டு. ஆகவே இதை பார்க்குற நீங்கள் வெறுமனே கடந்து போகாதபடிக்கு ஏழைகளுக்கு இரங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். அந்தோணி பிள்ளை ஆண்டனி புஷ்பராஜா, வயசு இருபத்தி ரெண்டு. நீங்கள் என்னோட கூட வந்து பாருங்கள். இப்படியானவர்கள் நீங்கள் உதவி செய்யுங்கள். நீங்கள் இவர்களுக்கு உதவி செய்கிறது ஆண்டவருக்கு செய்ய போல பாருங்கள். நாங்கள் ஆண்டனி புஷ்பராஜாவை காணுவோம். நீங்கள் பார்க்குற சகோதரன் தான் ஆண்டனி புஷ்பராஜா. அவருடைய அப்பா பேர் அந்தோணி பிள்ளை. இருபத்தி ரெண்டு வயசு. இவருக்கு பதினாலு வயசு அளவிலேயே இரண்டு சிறுநீரகங்களும் செயலிழந்த நிலைமையிலே காணப்படுகிறது. காலில் காயங்கள், மற்றது இவருக்கு வைத்திய செலவு நிறைய உண்டது. இவருடைய கைகள், கால்கள், கழுத்துகளில் நரம்பை வெட்டி இந்த நரம்பிலேருந்து தான் இவருடைய ரத்தத்தை வெளியே எடுத்து சுத்திகரித்து திரும்ப ஏற்றுகிறது. அவருடைய சூழ்நிலை பாருங்கள், யூரின் வெளியே போகாத முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது. இது நிறைய வைத்திய செலவுகள் உண்டு. இதை பார்க்குற நீங்கள் வெறுமனே கடந்து போகாத வரைக்கும் நாங்கள் இந்த திரையிலேயே இவருடைய பெயர், முகவரி, டெலிஃபோன் நம்பர் எல்லாம் போடுறோம். நீங்கள் அதை பார்த்து நேரடியாக இவர்களை தொடர்பு கொண்டு நீங்கள் செய்கிற உதவிகளை இவர்களுக்கு நேரடியாக செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த உங்களோட உதவிகள் இவர்களுக்கு கிடைக்கணும் நேரடியாக. ஏன்னா இப்படி எவ்வளோ பேர் இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்காங்க. இதை பார்க்குற நீங்கள் கடந்து போகாதபடிக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. இதை பாருங்க, இந்த சிறுநீரம் வெளியே போக முடியாது. கையை காட்டுங்க, கையை பாருங்க, நரம்பை வெட்டி எடுத்து இதில் தான் அவருக்கு செய்கிற காரியங்கள். இதை பார்க்குற நீங்கள் வெறுமனே கடந்து போகாதபடிக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை இவர்கள் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். அப்படி நாங்களும் கூட பெல்சியத்தில் இருக்கிற சகோதரன் மோகன் அவர்கள் கூடாக கிறிஸ்டியன் ஃபெலோஷிப் என்ற பேரில் இதை செயல்படுத்தி கொண்டு வருகிறோம். மோகன் அவர்கள் இப்பொழுது இந்த சகோதரனுக்கு ஒரு சோ உதவி செய்கிறார். இதை பார்க்குற நீங்களும் உங்களால் முடிஞ்ச உதவி இந்த சகோதரன் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஏழைகளுக்கு இரங்குறவன் கர்த்தருக்கு கடவுளுக்கு கடன் கொடுக்கிறான். ஆக இப்படியானவர்களுக்கு இறங்கி நீங்கள் செய்கிற உதவி உங்களுடைய பிள்ளைகள் பிள்ளைகள் சந்ததிகளை ஆசீர்வதிக்கும். ஆண்டவர் அதைத்தான் விரும்புகிறார். நீங்கள் பார்க்குற நீங்கள் வெறுமனே கடந்து போகாதபடி உங்களால் முடிஞ்ச உதவிகள் அந்த பிள்ளைக்கு செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். உதவி செய்த மோகன் அவர்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். பார்க்குற நீங்கள் உங்களுக்கும் இந்த ஆசீர்வாதம் வேணும். இப்படியானவர்கள் நீங்களும் பங்கு.